தர்பூசணி செடிக்கு மருந்து விட போகிறோம். வாங்க, இதுதான் மருந்து விடுற நவீன மிஷின். இதில் மருந்து போட்டு கலக்கி வச்சுட்டா இந்த ஒரு ஃபுட்பால் எடுத்து அதில் போட்டுடணும். இது வழியாக மருந்து போகும், எல்லாத்துக்கும் இப்படியே போயிடும். நம்மக்கிட்ட ஃபில்ட்ரு இருக்குது, ஆனால் அதை யூஸ் பண்ணல. இப்போ புதுசாக இது வந்திருக்கிறதுனால இதை வாங்கிட்டோம். நம்மளை சுற்றி மாடு ஆடு எல்லாம் மேய்ப்பாங்க. இதுதான் நம்ம தோட்டம்.
மேலே காட்டி மருந்து
ஆமாம் தாத்தா, இன்னும் கொஞ்சம்.
மருந்தா?
ஆ, தண்ணி வேணுமா மாட்டுக்கு குடிக்க?
ம்.
ஆனா நல்ல தண்ணி தான், மருந்து இல்லை, மருந்து காலி ஆயிடுச்சு.
ஆ இல்லை, அதை காட்டி போட்டு ஓட.
ம் ம். நீங்கள் தண்ணி வைக்கிறீங்களா தாத்தா? மாட்டுக்கு தண்ணி வேணுமா?
ஆமாம்,
மாட்டுக்கு தண்ணி வேணுமா?
வேணாம், நான் அங்கே தண்ணி காட்டிடுறேன், ஓடையில்.
ஆ சரி.
ம்.
ம்
உள்ள ஓடி போச்சா?
ம் அவ்வளோதான்.
ஆ. உங்களுக்கு சொல்கிறேன், நானும் கிளம்பிடுறேன்.
நாளைக்கு யாருன்னா மாடுலாம் ஓட்டி என்னெல்லாம் உள்ளே விடாதீங்க. ஆ
ரெண்டு பேர் தான் சாப்பிடணுமா?
ஆமாம் தாத்தா.
ஓடையில் போய் நான் தண்ணி காட்டிக்கிறேன், நீ போய் சாப்பிட்டு போ.
ஆ சரி. ம். அப்பா கொஞ்சமான வெயில் காயில,
ம்.
அடிக்கிற வெயில என்ன பண்ண முடியுது? ஆல்ரெடி மூஞ்சி கருப்பு, இதெல்லாம் இருட்டாக இருக்குது.
பரவாயில்ல, இல்லை நீ தான் எடுத்து போகணுமா வீட்டுக்கா?
நான் எடுத்துன்னு போயிட்டு வந்ததா? ஆமாம்
நான் உங்க இது வீட்டுக்கு உனக்கு ஏகப்பட்ட பல்பு வாங்கணுமா?
ஆமாம், என்ன பண்ணுறது? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லா இடமும் வெயில், எங்கே உக்காருது? ஏன் இந்த லைவ் வீடியோனா வீடியோ எடுக்க முடியல. வீடியோ போடாததுனால ஃபாலோவர்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்கிறாங்க. அதனால் லைவ் வீடியோ போட்டேன். அடிக்கிற வெயிலில் ஃபோனை ஒரு கையில் பிடிச்சிக்கின்னு இந்த மாதிரி பக்கெட்டி மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியல. அதனால தான் வீடியோவை எடுக்க முடியல. அப்படி இது இன்னொரு கழனி. இப்போ தான் பூ விடுது. இது வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. இன்னும் முப்பது நாளில் நம்ம இதை அறுத்துடலாம், அறுவடை பண்ணிடலாம்.
அப்படி இப்போ இந்த காட்டுக்குள்ளே ஏன் போகிறேன்னா, இங்கே ட்ரம் எடுத்து போய் மறைச்சி வைக்க போகிறோம். யாருன்னா வந்தாங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால மறைவான இடத்துல வைக்க போகிறோம். இங்கே தான் ட்ரம்மை வைக்கிறோம். யாரும் வந்து எடுக்காதீங்க. அங்கேருந்து பார்த்தா தெரியாது இங்கே இருக்குது. வாங்க போகலாம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எங்கே உக்காருதுன்னு தெரியல. இதுதான் தர்பூசணி பிஞ்சு. இப்போ போயிட்டு அந்த மோட்டரெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். நடந்து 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 ஒம்பது கிலோ குறைஞ்சிட்டேன் ஒரு மாசத்துல. தைராய்டு இருக்குதுன்னு வயிற்று ஏறிச்சேன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ அறுபத்தி ரெண்டு கிலோ இருக்கேன். எதனால்? அந்த மாதிரி வெயிலில் நடக்கிறதுனால. நம்ம எக்ஸசைஸ் பண்ண வேணாம், டயட்டில் இருக்க வேணாம், உடம்பு குண்டாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கிளம்பி நம்ம ஊருக்கு வாங்க. இந்த ரெண்டு மாதம் இங்கே கழனியில் வேலை செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்புலாம் குறைஞ்சிரும். அறுபத்தி ஒம்பது கிலோவில் எவ்வளோ இருந்தேன், இப்போ அறுபத்தி ரெண்டு கிலோ இருக்கேன்.
நடக்கிறதுனால தான் உடம்பு குறையுதுன்னு நினைக்கிறேன். நம்ம தான் மணி காலையிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையிலும் நடந்துக்கிட்டே இருக்கிறோமே, என்ன பண்ணுறது? காலையில் நடக்க ஆரம்பித்தேன், ஒன்றுமா நடந்துன்னு தான் இருக்கிறேன். மருந்து விட்டுட்டா ஒரு இடமா போய் உக்காரலாம் மாட்டேன் நான். ஃபுல் கழனியும் சுற்றி பார்த்துன்னு வருவேன்.
மோட்ரு மட்டும்தான் இருப்பானா?
ஆமாம் தாத்தா, பார்த்துக்குங்க கொஞ்சம்.
ஆ சரி.
நான் அங்கே போகிறேன் அந்த கழனிக்கு.
வெயிட்டாக இருக்குமா?
ஆ ஆ ஆ சரி.
பார்த்து எடுத்துமா.
நீங்கள் விட மாட்டீங்க தான், ஆடு வந்துடும் இல்லை உள்ள பச்சையாக இருக்கிறதுனால.
யாரும் விட மாட்டாங்கம்மா, நிப்போ.
ம் ம் தண்ணி வேணா அதில் தண்ணி வரும், பிடிச்சிக்கோங்க கொஞ்சம். ஏன்னா மோட்ரு ஆஃப் பண்ணிட்டா தண்ணி வராது. வேணா அதில் பிடிச்சிக்கோங்க.
மோட்ரு ஆஃப் பண்ணிக்கா.
ஆ நல்லா இருக்கும், கிணத்து தண்ணி தானே. இல்லை இல்லை மருந்தெல்லாம் கலது தான் ஃபில்டரில் வச்சு விட்றேன்ல.
தண்ணியில் பிடிச்சி அது போய் மோட்டரை நிறுத்திட்டு போயிடும். இப்போ மோட்டரை நிறுத்திட்டு போயிடு.
சரி தாத்தா, வரேங்க, பார்த்துக்குங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஆமாம்.
இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வண்டியாண்ட வச்சிடலாம். ஆமாடி, இடுப்புல நிற்க மாட்டேங்குது. இதுதான் நம்ம வண்டி வாகனம். வண்டியில வச்சுட்டு டைம் என்ன ஆகுது? மணி ஒன்னே கால். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டைம். ஸ்நாக்ஸ் என்ன எடுத்துட்டு வந்தேன்? முறுக்கு. அப்படி ம் இப்போ ஒரு நிழலான இடத்துல போய் உக்காஞ்சி ஸ்நாக்ஸை சாப்பிடணும். எங்கே போகிறது? அங்கே இருக்குது பாருங்க ஒரு வேப்ப மரம். இப்போ அங்கே போகணும். எந்த பக்கம் போகலாம்? இன்னைக்கு சஷ்டி, எல்லாரும் பூஜை பண்ணிட்டீங்களா? எங்கப்பா சாப்பிடுறது சேது? வீட்டில் இருந்தா கேட்க மாட்டான், லைவ்ல வந்தா மட்டும் கேட்பான், சாப்பிட்டியா அக்காவா? நேரில் பார்த்தா கூட பார்க்காத மாதிரி போயிடுவான். என் தம்பி என்னடா பண்ற?
என் மூஞ்ச பார்க்காம இயற்கையை பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த பூ எவ்வளோ அழகா இருக்குது. கொஞ்சம் கிட்ட கட்டுறேன், தெரியுதா? இல்ல, நல்லா இருக்குது அழகா. இதுக்கு மருந்து விட்டாச்சு. இப்போ இன்னொரு கழனிக்கு போகிறோம். இதெல்லாம் எதுவுமே நம்ம சொந்த கழனி கிடையாதுங்க, எல்லாம் குத்தகை தான். ஏக்கருக்கு இவ்வளோன்னு சொல்லுவாங்க. எத்தனை ஏக்கர் நம்ம பயிர் வைக்கிறோமோ அதுக்கான காசு நம்ம முன்னாடியே கொடுத்துடணும் அவங்களுக்கு. மற்றது எல்லாமே நம்ம பழுப்பு, பேப்பர் ரோலு, ட்ரிப்பு எல்லாமே நாமளே வாங்கி போட்டு பயிர் வச்சுக்கணும். லாபம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு நம்ம கொடுத்துடணும். நமக்கு சொந்தமாக நிலம்னு சொல்லிக்க நிறையெல்லாம் இல்லை, ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது, அவ்வளோதான். அப்படி ரெண்டு மிச்சர் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ தூரம் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அங்கே தான் கட்டல் இருக்குது. கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு வரலாம். இங்கெல்லாம் நிறைய காட்டு பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த கம்பி இந்த துணியெல்லாம் கட்டியிருக்கிறோம் நம்ம. சுற்றி காடு. எதனா பாம்பு எதனா கடிச்சிட்டு காப்பாத்துங்கன்னு கூப்பிட்டா கூட யாரும் வர மாட்டாங்க இங்கே. லைவ்ல யாருன்னா பார்த்து வந்து காப்பாத்துனாதான் உண்டு. ஆமா, அப்பா இதுதான் கிணறு, இதுதான் கட்டல். இந்த கட்டல்ல படுக்கிறதுக்கு தான் அங்க இருந்து இங்க வந்தேன்.
ஆமாம், அப்பா சொர்க்கம்னா இதுதான். இவ்வளோ நேரம் வெயில் இருந்துட்டு இல்லைங்க தண்ணி குடிச்சிக்கிறேன். லைவ்ல யாருமே இல்லை, நான் மட்டும் தனியாக பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் ஊர் நல்லா இருக்கா சொல்லுங்க. இங்கே மயில்லாம் கூட இருக்கும். சாயந்தரம் டைமில் வந்தால் பார்க்கலாம். எப்பயாச்சும் பார்க்க முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து சஷ்டி இல்லை, இன்னைக்கு சாமிக்கு எதுவும் வச்சு படைக்கல. இந்த மிச்சரை வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். சரி, கழனிக்கு எடுத்துகிட்டு போனால் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். முறுக்கு சாப்பிட்றீங்களா? Okay friends, bye. யாருமே இல்லை, நான் மட்டும் இருக்கிறது போர் அடிக்குது.